என்ன மாப்பிள்ள தலையில் பெருசாக காயம் பட்டிருக்கு? அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, என் பொண்டாட்டி மத்தியானம் காரக்குழம்பு வைக்கவான்னு கேட்டா. நான் வையுங்க, காரமே இல்லாமல் வையுங்கன்னு சொன்னேன். அப்போ வந்தது தான் மாப்பிள்ள இந்த காயம். ஆ.
அம்மா, நீ என்னடா வேலை பாக்குற பாண்டி?
மேனேஜரா இருக்கனே.
மேனேஜரா? ஒன்னேவா மேனேஜரா வச்சிருக்காங்க?
ஏன்னா அப்படி கேக்குற?
இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையடா.
நான் சொந்த பந்தங்கள்லாம் பிளாக் பண்ணிட்டேன். ஏன் தெரியுமா? வீடியோ இங்க பாக்குறாங்க, கமெண்ட் வீட்டுல போய் பண்றாங்க.
என் செல்லக்குட்டி யாரு? என் பூனைக்குட்டி யாரு? என் பட்டுக்குட்டி யாரு? இப்ப அம்மாட்ட அடி வாங்க போறது யாரு?
அங்கே ஒருத்தர் வெள்ளையாக உக்காந்துருக்காரு, அவர் தான் வெள்ளை பாட்சா. அப்படியா? அப்போ இங்கே கருப்பாக படுத்திருக்காரு, அவர் யார்? அவர் தாங்க ஒரிஜினல் பாட்சா. ஆ.
தம்பி, மணி என்னப்பா?
ஆ? என்ன கேட்ட?
மணி என்னன்னு கேட்டேன்.
மணி கேட்டியா? எங்க வந்து யாருக்கிட்ட நீ?
நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வந்துருச்சுன்ற விஷயத்த நேற்று காலையில் பத்து மணிக்கு தான் பக்கத்து வீட்டு குமார் என்னாண்ட சொன்னான். அப்புறம் ஏன் இந்த ஹவுஸ் ஓனர் என்னை கிச்சன் உள்ளே விட மாட்டேன்றான்? முதல்ல இதை பற்றி அவன்கிட்ட கேட்கணும். ஆ.
டேய் சொல்லு, நேற்று நான் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு திடீர்னு பார்க்குறேன் என் கையில் காசு இல்லை. ஐயோ, அப்புறம் என்னடா செஞ்ச? பையிலேருந்து எடுத்து கொடுத்தேன்.
இங்கே பாருங்க தம்பி, இதுக்கு முன்னால் இருந்த இடத்துல நீங்கள் காலுக்கு ஒரு தலகாணி, தலைக்கு ஒரு தலகாணின்னு வச்சு படுத்திருக்கலாம், பஞ்சு மெத்தையிலேயே உருண்டிருக்கலாம். ஆனால் நம்ம கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பழைய கோணியை மட்டும்தான் கொடுக்க முடியும். அதில் தான் நீங்கள் படுத்துக்கணும். அதுதான் உங்களுக்கும் நல்லது, நம்ம கம்பெனிக்கும் நல்லது.
இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை. சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மலை.
உங்கள் ஆஃபீஸில் ரெண்டு நாளாக சர்வர் வேலை செய்யலையாமே, அப்புறம் என்ன பண்ணாங்க? அப்புறம் என்ன, உடனே பக்கத்தில் இருந்த முனியாண்டி விலாஸ் ஹோட்டலில் இருந்து ஒரு சர்வரை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆ. மனிதர்களுக்கு வாழ்க்கையிலே தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்கள் வாழ்க்கையிலே எப்போவுமே முன்னேற முடியாது. கண் பார்வையற்ற ஒரு மனிதர் கோல் ஊன்றி தனது பாதையிலே முன் செல்ல வேண்டும் என்ற நம்பிக்கையை கொண்டிருக்கும் போது அதைவிட பன்மடங்கு நம்பிக்கையை நாம் கொண்டிருக்க வேண்டும்.
வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம்.
இந்த வீட்டோட ஓனரு நானே கால் கடுக்க நிற்கிறேன். ஆயிரம் ரூபாய் குத்து சேர் வாங்கி போட்டால் அதில் மன்னர் வாரிசு மாதிரி ஜம்முன்னு ஏறி உக்காந்துன்னு இருக்கிறத பற்றியா? இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இதுக்கெல்லாம் அலவுட் இல்லைன்னு அவரே சொல்லிட்டாரு. தயவு செய்து கீழே இறங்குங்க தம்பி. ஆ.
அந்த ஹோட்டலுக்கு எப்போ சாப்பிட போனாலும் சாப்பாடெல்லாம் சூடாகவே இருக்க மாட்டேங்குது. ஏன்? ஏன்னா அது ஆரியபவன் ஹோட்டலாம். ஆ.